திடீரென்று எங்களை சந்திக்க வந்த நபர் தமிழ்.
வந்த நபர்.
வணக்கம் எல்லாருக்கும். எங்களுடைய பயணத்தில் 54வது நாளில் நிற்கிறோம். இதுக்கு முதல் காலியில் இருக்கிற இடமெல்லாம் போய் சுற்றி காட்டினாங்க. இப்போ பின்னால் வாகனம் நிற்கிறத பார்த்தாலே கணக்கு பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன சம்பவம். கராஜில் வாகனம் நிற்கிது. பொறுத்த நேரம் வந்து வாகனம் ஓடுறதை வந்து நிப்பாட்டிட்டு நல்ல காலம். இதுக்கு முதல் வந்து ஜங்கல் பீச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. அதன் ஏத்தத்தில் நின்றுருந்தா வந்து கதையை முடிஞ்சிருக்கும். இப்போ இதில் சாப்பிடுவோம் வந்து இதால் போய் கொண்டிருக்க வந்து சரியாக கராஜுக்கு முன்னால் வந்து வாகனம் அப்படியே ஓடுறதை வந்து நிப்பாட்டிட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா டீசல் பிளக் கண்டு முதல் க்ளீன் பண்ணினது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஷார்ட் அடிக்குது இல்லை, மோட்டர் அடிக்குது இல்லை, அப்போ அப்படியோ நிற்கிது. சார்ஜ் போட்டிருக்கணும். போட்டுட்டு பார்ப்போம் என்ன சம்பவம்னா. ஆனால் சார்ஜ் ஒன்றும் குறையலை, ஏற்கனவே இருக்குது. இது வந்து பவரில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இனி அவையில் பார்த்து தான் சொல்லுவினோம் என்ன நடக்குதுன்றது. அப்படியே தொடர்ந்து பாருங்க. இப்படி தான் பயணங்கள் வெளிக்கிட்டா வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட 53 நாட்கள் வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் கொடுக்காம ராசாத்தி வந்து ஓடிக்கொண்டு இருந்தது. இன்றைக்கு அப்படியோ ஸ்டப் அடிச்சுட்டு ஓடிக்கொண்டு கேட்க அப்படியோ கராஜுக்கு முன்னால நின்றுட்டு வாகனங்களுக்கு இடையில என்னன்னு சொல்றது, வாகனங்களுக்கு எங்களுக்கு இடையில பிணைப்பு இப்படித்தான். இப்ப இதே காடு அந்த மாதிரி இடங்கள்ல நின்றுருந்தா வந்து ஒண்ணுமே செய்திருக்க இயலாது. அந்த காத்து போனதும் அதே மாதிரி பக்கத்துல டயர் கடை இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கு நின்ற வந்து சரியா கராஜுக்கு முன்னால் நின்றுருக்கு. இஞ்சால பாக்கணும் எல்லாமே வந்து செய்து கொண்டிருக்கணும். சரி வந்துருமென்று நம்புறோம். சரி வராட்டி சிக்கலாயிரும். ஏன்னா வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வந்து ஒன்றும் செய்து கொள்ள இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து முதல்ல வந்து க்ளீன் பண்ணினவ இப்போ வந்து மோட்டர் வந்து பார்த்தது.
டீசல் வந்து அடுத்தது மோட்டர் வந்து அடுத்தது ஸ்டார்டர் வந்து, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ என்ன பார்க்கணும்,
வயரால கரண்ட் போயிடல.
எங்களோட சொக்கெப் வாகனத்தோட வச்சு ஒட்டினாங்க.
வேற கரண்ட் போகுது இல்லையா?
அது வயரும்
இந்த இது எதுக்கு கரண்ட் போகுது இல்லை?
ஆமாங்க ஆமாங்க.
பம்புக்கு. டீசல் பம்ப் வந்து கரண்ட்லாம் இருக்குது. அதான் கரண்ட்லாம் வேலை செய்யும் இந்த டீசல் பம்ப். அதனால கரண்ட் போகுது இல்லை. அதான் இப்போ வயரை வந்து செய்கிற
நாலு பிரச்சனை என்ன,
இவ.
பிரச்சனை நான்
டீசல் பம்ப் பிரச்சனை, இந்த இது வந்துட்டு தன் பெட்ரோல் தண்ணி டீசல், அடுத்தது வயர் பிரச்சனை, எங்களோட சொக்கப் சுவர் அங்க முற்ற இடத்துல பிரச்சனை.
இவ்வளவு பிரச்சனையோட திரிகிறேன் பாருங்க. நாங்க மெயினான பிரச்சனை.
முதலாவது பிரச்சனை நாங்கள் தான். என்ன பிரச்சனை? பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டே திரியுறீங்களேடா.
ஆனா பாத்தீங்களா ராசாத்தி பிரச்சனை இருந்தும் வந்து பொறுத்த இடத்துல வந்து நின்றுருக்கு பாருங்க.
அது உண்ட லக்கடா.
அது வந்து அதான் அந்த பொண்டி ராசாத்தி டப்பன்னு கராஜை பார்த்துட்டு பிணைப்பு வாகனத்துக்கும் எங்களுக்கு பிணைப்பு சரியா கராஜுக்கு நேர்
பொண்டி பொண்டிங்கன்னா அப்படி அப்படி பிணைப்பு. பிணைப்பு. அதுல நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்கடா.
இல்ல.
அதான்டா அங்க பிரச்சனை.
இந்த ராசாத்தி சரியா கராஜை பார்த்துட்டு அப்படியே நேரம் நின்றுட்டாள். என்ன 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 ரெடி பண்ணி விட்டு
அங்கால கொண்டே விட்டா ராசத்துல பேசிக்கொள்வாங்க, கரெக்டா பேசுவாங்க கூடாதுன்னு கரெக்டா வந்து நிப்பாட்டி இருக்காது.
அவளிடம் கண்டேன்.
வயரிங்குகள் பார்த்தது ஒரு அண்ணாட்ட கொடுத்து சரி வராது போல.
உங்களோட வயரிங்காரன் சார் நெருப்பு வயரிங்காரன். அந்த அந்த பிளக்கெல்லாம் சோட் வருதுன்னு தெரிஞ்சிருக்குதானே, முதல்ல செஞ்சிருக்கலாம் தானே உண்மையா.
பொறுங்க, செய்யறதுக்கு பொருள் இல்லை. பொறுங்க, குருநாகல்ல எல்லாம் ஃபுல்லா எல்லாம் கழட்டி கழட்டி மாத்து.
இன்ஜினை ஃபுல்லா பொடியை கழட்டி வெளியால எடுத்து
இந்த இது இன்ஜினை ஃபுல்லா கழட்டிட்டு புது இதே மட்டும் வச்சு விடுவோம் ராசாத்திக்கு.
புது இன்ஜின் ஒன்று வைப்போம். புதுசா அண்ணாவோட வெட்டா ஆமா பையனை புது இன்ஜினா புதுசா வை.
8 9 காசு வச்சுக்கிறீங்களா?
என்ன செய்ய வைக்கணும், நாங்க அப்படிதான் தருவாங்க. அப்புறம் 1 லட்சத்துக்கே தருவாங்க.
இல்ல இல்ல, எல்லாம் திருத்திக்கிறது செய்வோம், ஒன்றுக்கும் பிரச்சனை இல்லை. ராசாத்தி எங்களுக்கு இது கொடுப்பாள். அண்ணா பார்க்குறாரு. என்ன பெரிய ஒரு கடையில் நிப்பாட்டியிருக்கேன். பில் தான் கூட வந்துருமோண்டா, அது வேற பயமாக இருக்குது. பார்ப்போம். இங்கே பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் வச்சு செய்து கொண்டிருக்கணும். அதோட என்ன சம்பவம் பண்ணால் வந்து 2 நாளைக்கு முதல்ல இருந்து ஒரு புதுசாக ஒரு சத்தம் கேட்டது. என்னென்னா வந்து அந்த கீழே ஒரு ஒட்டு போட்டு நாங்கள் சொக்கச்சோரில் அது வந்து கலண்டுட்டு சத்தம் கேட்டு கொண்டிருக்கு. இப்போ அதுவும் வந்து ஒட்டணும், அதுவும் கதைச்சது. கதைச்ச மட்டும் வந்து இன்றைக்கு செய்யலாம், திங்கெல்லாம் செய்யலாம்னு சொல்லிக்கணும். அதோட டீசல் டேங்கில் இருக்கிற டீசலில் தண்ணி கலந்துருக்கு. இது எங்கே கலந்துன்னு தெரியல. நாங்கள் பெட்ரோல் டீசல் வந்து ஒவ்வொரு ஒரு செட்டில் அடிக்கிறதானே, ஒரு சில செட்டில் வந்து அப்படி ஏதோ கலந்துட்டு அதுவும் க்ளீன் பண்ணணும், அதுக்கு டேங்க் கலட்டணும். மற்றது அந்த டேங்க் ஒழுகிறது இருக்குது. அது எல்லாமே சொன்னாங்க, சொல்ல செய்யலாம், திங்கள் மட்டும் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோம். பார்ப்போம், சில வேலை செய்து தான் நாங்கள் காலியை விட்டு நகருவோம். சரி, இப்போ ராசாத்திக்கு ஸ்டார்ட் அடிக்க போகிறோம். நல்லா ஹீட் பண்ணி அடிங்க. ஒரு அடியில் ராசாத்தி அடிக்கணுமா? அவர் அடிப்பாள், நம்பிக்கை இருக்கு.
யோசிக்கணும், என்னடா இவ்வளவு பிரச்சனை புரியுறாங்களேன்னு.
அடிங்க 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 ஐயா. ராசாத்தி ஸ்டார்ட் அடிச்சிட்டு அங்க நிக்குது ராசாத்திய. தெரியும் அடிக்குமெண்டு, ஆனா பிரச்சனை கொடுத்தாலும் அது ஓகே ஆயிரும். சரி, இப்போ சரி வந்துட்டு கிட்டத்தட்ட 3000 கிட்ட எடுத்தவ பரவாயில்ல. ஸ்டார்ட் அடிச்சுட்டு ஒரு கணக்கு நேரம் மினக்கெடுத்தாம ஸ்டார்ட் அடிச்சுட்டு. ஆனால் வேலை இருக்குது, காலியை விட்டு போகிறதுக்கு முன்னாமே இந்த கராஜிலே கொஞ்சம் வேலைகள் வந்து செய்துட்டு போவோம்னு பார்த்துக்கிறோம். பார்ப்போம், திங்கட்கிழமை தான் கராஜ் வேலை இருக்குது, நாளண்டைக்கு. சரி, நாங்கள் இப்போ காலி கோட்டைக்கு வந்துட்டோம். என்னடா கோட்டைக்கு வந்துட்டோம்னு பார்த்தா பின்னால் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி என்று நினைப்பீங்க. இந்த கோட்டையில தான் வந்து என்னன்னு சொல்ல, ஒரு நகரமே வந்து இதுல இருக்குன்னு சொல்லலாம். என்ன, இந்த காலி கோட்டைக்குள்ள வந்து எல்லா விதமான விஷயங்களும் இருக்கு. பேங்க் இருக்கு, கோர்ட்ஸ் இருக்கு, மற்ற இங்கே மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு, லைப்ரரிஸ் இருக்கு, அப்படி எல்லா விதமான இதுவும் வந்து இருக்கு.
போனேன் எப்படி இருக்கு?
என்னது?
இங்கே இந்த கோட்டை இப்போ நாங்கள் பல கோட்டைக்கு போயிருப்போம், எல்லா பிரதேசத்துலேயும் வந்து கோட்டைகள் இருக்கு. ஆனால் இங்கே தான் இந்த இப்படி இந்த கோட்டையை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
மெயின்டைன் பண்ணி இது வந்து உள்ளுக்கு நிறைய அந்த டூரிஸ்டுக்கு ஏற்ற கடைகள் வச்சிருக்காங்க.
டொரசிக்கு இது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு தனி நகரம் என்று சொல்லலாம்.
தனி தனி நகரம் இது. ஏன்னா அவ்வளவு பெரிய இடம் இல்ல.
வெளியில நாங்கள் வந்து ஒரு விஷயம் பார்க்குறோம்னா வந்து உள்ளுக்குள்ள வந்து அது பன்மடங்கு விலையா வந்து காணப்படும்.
அதுதான் உண்மை. அப்ப அது எங்களுக்கு இல்ல, வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரம் அமைக்கப்பட்டிருக்குது.
இந்த அது வெளிநாட்டவர்களுக்கு மாட்டணும். இதுல கோட்டையில வந்து தனியா நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, அந்த அந்த லைட் ஹவுஸ் மேலே இருக்கு, அதுல பார்க்கலாம். அது தவிர உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே வந்து வெளிநாட்டவர்களை கவர்ற ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து வெள்ளைக்காரெல்லாம் வந்தா மெயினா இந்த விஷயங்களை வந்து பார்க்குறக்காண்டி வருவினா. இப்போ நாங்கள் இந்த கோட்டையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு காட்ட போகிறோம். அதோட வெளியில் பார்க் பண்ணுறதை விட உள்ளுக்குள் பார்க்கிங் வந்து கூட, ப்ரைஸ் எல்லாம் கூட.
கோட்டையில பாத்தீங்கன்னா எல்லாம் கல்லு போயிட்டு இடம் தான் இருக்கு.
எல்லாம் கல்லுவா? தார் இல்லையா? அப்போ கல்லா எல்லாம்?
எல்லாம் கல்லு போயிட்டு.
எல்லாம் கல்லாம். இந்த வீதிகள் எல்லாமே வந்து கல்லு பதிச்ச வீதிகள்லாம் இந்த இடத்துல காணப்படுது. டென்னிஸ் கோர்ட், பெரிய டென்னிஸ் கோர்ட். இப்போ வந்த உடனே இதில் டூரிஸ்ட் பார்க்குற முதலாவது விஷயம் வந்து மேலே, அதுதான் கோட்டைக்கான ஒரு இடமா வந்து காணப்பட்டிருக்கு. சூரிய அஸ்தமனம் பார்க்க நல்லா இருக்கும். மற்றது இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே சைனீஸில் எல்லாம் எழுதியிருக்கு. கூடுதலாக அதில் அந்த உணவுகள் இருக்கிறபடியாக வந்து அந்தந்த மொழியில் போட்டிருக்கணும். மிகவும் பழமையான மணிக்கூட்டு கோபுரம். இதில் மேலே ஏறி பார்க்கலாம். இந்த பகுதியில் இது மட்டும் தான் அந்த கோட்டை என்ற ஒரு பழமையை காட்டுற மாதிரி விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரரை கவர மாதிரி இதில் பாம்பு குரங்கு எல்லாம் வந்து வச்சு இதாடணும். இதில் வந்து புகைப்படங்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் எக்கச்சக்க பேர் வந்து நிற்கிறோம். நாங்கள் போன முறை வரைக்கும் விடிய வந்து நாங்கள். இது வந்து பெரிய தேசம். இதில் ஒரு பகுதி தான் மட்டும் பார்த்து நாங்கள் இப்படியோ சுற்றி நடக்கலாம், நடந்து தெரியலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் டிக்டாக் செய்து வந்தீங்கன்னா இதுதான் வந்து பிரதான வீதி. இந்த வீதியால் தான் நாங்கள் வந்து அப்படியோ உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே இங்கே போது இருக்குது தானே, அதில் எங்களோட வாகனம் விட்டுது. அப்படியோ மேலே ஏறி வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சர்ச்சஸ் இருக்குது, உள்ள வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது, பள்ளி வாசல் இருக்குது. இதுக்குள்ள வந்து கூடுதலான இடங்கள் வந்து கடைகள்லாம். இதில் வந்து காலி ஸ்டேடியம் இருக்குது பாருங்க, கிரிக்கெட் மேட்ச். இதில் இருந்து மேட்ச் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டிக்டாக் செய்து வந்துருக்கலாம். இந்த சிரிக்கிற பப்ளிக்காக ரெண்டு தான் ஆடுறோம்.
வேற
அவன் திறமையை வந்து வழிகாட்டுறக்காண்டி ஆடுறான்.
சின்ன மாண்டொண்ட கூட்டிட்டு வந்துருக்கோம். அந்த மாண்டுட்ட கேமரா கூட்டிட்டு ஆடினோம்.
கேமராமேன் மே சுப்ரி சுப்ரி அப்படியோ அது மட்டுமே ஆக்கலாம் நிற்கிறேன் பாருங்க. எக்கச்சக்க பேர் வந்துருக்கணும். அதோட போன முறை நாங்கள் வந்து நாங்கள் இங்கே ஒரு ஒரு அந்த அரண் மாதிரி இருக்கும், அதுல ஒரு ஒரு இதுக்குள்ளேயும் வந்து காதல் காதல் ஜோடிகள்லாம் நின்றவ. இதுக்கு பக்கத்துல எங்கால சந்திர காட்சியகம் மூணு கேலரி என்று ஒரு இடம் ஒன்று இருக்கு. உலகில் வந்து ஒரு மியூசியம் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அந்த காலத்துல இருந்த போராளி அந்த உடைகள் அப்படி எல்லாமே வந்து இதில் வச்சுக்கணும் பாருங்க. இது வந்து பூட்டி கிடக்கு. சந்திர மரபுரிமை காட்சியகம் திறந்திருந்தால் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போன முறை நாங்கள் பார்த்த நாங்கள் இதில் எங்களோட வந்த ஆட்களை காணையில், பூனை சன்னையும் ஜெரினையும் காணையில். ஐயா ஐயா எங்க எங்க நிற்கிறீர்கள் நீங்களாம்? ஞாபகம் அந்த வவுனியாலேருந்து.
நீங்க யாழ்ப்பாணம் யூடியூபர்.
நீ ஓ எங்க எங்க க்ரௌடான இடங்கள் உங்களை காண கிடைக்குது இல்ல?
ஐயோ எப்படி கண்டுக்கிறேன். நாங்க வந்து இப்படி சுதந்திரமா பட்டங்கள் பாக்குறோம்.
இஞ்சால பொம்பளை பிள்ளை நிக்கிற இடங்களா நிக்கிறீங்களே.
நீங்களும் அங்காடு வாரீங்க. இப்ப
நாங்க உங்களை தேடி வந்து நாங்கள் ஐயா.
நீங்க எங்களை தேடுறீங்க. நாங்க பட்டம் ரசிக்கிறோம், வெளியே அவுட்டோர ரசிக்கிறோம்.
எங்களோட தானே தெரிகிறீர்கள்.
நீங்க தான் எங்களை விட்டு போயிட்டீங்க.
அத எங்களோட தெரிஞ்சுட்டு நாங்கள் இங்கால அதான் இங்கால ஃபுல்லா பாத்தீங்கன்னா இங்கால பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடமா பார்த்து ஆக்கள் நிக்கிறோம்.
நானும் சரின்னு வந்து நானும் சரின்னு வந்து ரிலாக்ஸா இருக்கிறோம். ஒரு இடத்துல அமைதியா தியான நிலையில இருக்கிறோம். நீங்க கண்ண மூடிட்டு போகணும், இனி பார்க்க கூடாது.
உங்களுக்கு எத்தனை வயசு? அங்கிள் ஆயிட்டீங்க.
குனிஞ்சதெல்லாம் நிமிராம நடக்கணும். அலஸ்டின்னு சொல்லிட்டேன். வயது போயிட்டு நீ அப்பா மாதிரி நீங்க
ஐயோ ஐயோ, ஒரு கிளுகிளுப்பு தானே என்ன? இவரும் பாக்குறாரு பாக்குறாரு, எதையும் பாட்டு முடிப்ப மாட்டா ஒன்றும் சரி வருது.
தம்பிடே அந்த பட்டத்தாடா விடுவோம்.
அந்த இதில் ஃபொரினர்ஸை கவர மாதிரி கிஃப்ட்டுகள் வச்சுக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் வரைக்கும் வந்து போய்க்க இலங்கைக்கு போனி என்ன கொண்டு எனக்கு அப்படின்னு தானே. அப்போ உனக்கு தான் கொண்டு வந்து நான் ரெண்டு வேண்டி கொண்டு போகணும் தானே. அப்படியான நினைவு கிஃப்ட்டுகள் வந்து நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கோட்டை வந்து அவ்வளோ ஃபேமஸ். எக்கச்சக்க பேர் வந்து இதை பார்வையிடுறதுக்காண்டி வந்து கொண்டே இருக்கணும். காலி மரபுரிமை மன்றம் கூடுதலாக காலின்ற பிரதானமான நிர்வாக மட்டம் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. பிரதேச சபை, கச்சேரி, மற்றது உயர் நீதிமன்றம் ஒன்று இருக்குது. அப்படி பல விடயங்கள் வந்து இந்த இடத்துல காலின்ற மெயின் இடமே வந்து இதுதான். போலீஸின் அஸ்தியை சேர்ந்த வீடு, தலைமையகம், அப்படி கணக்க விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. எங்களுக்குமே வந்து இப்போ நீங்கள் புதுசாக இந்த இடத்துக்கு வாரீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபாரினுக்கு போன மாதிரி தான் ஒரு உணர்வு ஒன்று வரும். இங்கால இருக்கிற வீட்டு அமைப்புகளை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதெல்லாமே வந்து பழைய காலத்து வீடுகள். அந்த இடங்கள்ல தான் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து பெரிய மாற்றம் செய்யாமல் வந்து அப்படியே வச்சுக்கணும். இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் ஃப்ரெஞ்ச் காலனிக்கு போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இங்கேயும் வந்து வித்தியாசமாக இருக்கும். கோல் ஃபோர்ட் இங்கே இருக்கிற பில்டிங்ஸ், இந்த அமைப்புகள், கட்டிடங்களை பார்க்குறதுக்கு வந்து எக்கச்சக்க பேர் வருவினோம். அதோட பார்த்தீங்கன்னா இதில் வெட்டிங் ஷூட் பண்ண வந்திருக்கணும். என்ன வந்து கூடுதலாக எங்கள் இடம் வெட்டிங் ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல பிளேசஸ் இருக்குது. எல்லாமே வந்து பழமை மாறாமல் அப்படியே வச்சுக்கணும். இதில் பாருங்க, ஒல்லாந்தர் சீர்திருத்த திருச்சபை காலி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரியே இங்கால கட்டிட அமைப்புகள் எல்லாமே வந்து இருக்கு. இதில் வந்து ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. இது அமைப்புகள் எல்லாருமே பாருங்க. இங்கால இருக்கிற முக்காவாசி கட்டிடம் அதே பழைய மாதிரியே இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப், ஜேம்ஸ் ஷாப், அப்படி வெள்ளைக்காரரை கவர்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே வச்சுக்கலாம். எக்கச்சக்க கடைகள் இருக்குது. எல்லா விதமான கடைகள், பேங்க்ஸுகள், நிதி நிறுவனங்கள் அப்படி எல்லாமே இருக்குது. இந்த வீதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சனிக்கிழமை என்றபடியாக வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. வாகனங்களும் இதுக்குள்ளால வந்து போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அந்த லைட் ஹவுஸ், காலிந்த லைட் ஹவுஸ்.
மற்றது இப்போ நீங்கள் விடிய பார்க்குறீங்களானே, இதே இடம் வந்து இரவுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கு இரவு வரக்கூடிய மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். அப்படி இல்லாட்டி இரவுக்கு தனியாக காணொலி பதிவு கொண்டு செய்வோம். ஃபுல்லாக பாடி முட்டுக்கே போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளி வாசல் ஒன்று இருக்குது. பழங்காலத்தில் கட்டப்பட்ட பள்ளி வாசல். இந்த கோட்டைக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வந்து மாற்றவோ திருத்தவோ எந்த விதமான செய்கையும் வந்து செய்ய இயலாது. நீங்கள் பாவிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஒரு தனி மனிதருக்கும் சில பல சொந்தமான வீடுகள் இருக்குது, அதை பாவிக்கலாம். ஆனால் அதில் வந்து எந்த வித மாற்றமும் வந்து செய்யலாம்னு சொல்லிடணும். லைட் ஹவுஸுக்கு வந்துட்டோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. அதோட என்னோட எங்க வந்தாங்க எல்லாரையுமே ஒவ்வொரு ஒரு திசைக்கு போயிட்டாங்க. எல்லாரையும் என்னத்தான் தேடி பிடிக்கணும்.
You can't get the spices.
இதில் வந்து டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரி
What's your price?
சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது இன்றைக்கு. மற்றது இந்த லைட் ஹவுஸுக்கு இஞ்சால பக்கத்துலேயே வந்து டைவிங் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதில் இருந்து டைவர்ஸ் எல்லாம் கீழே டைவ் அடிப்பினோம். முதல் அப்படி செய்கிறவ இப்போ என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம். அந்த டைவிங் பாயிண்ட்டை உங்களோடையும் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இந்த இடத்துல இருந்து நான் வந்து டைவர்ஸ் டைவ் பண்ணுவேணும். ஆனால் இப்போ காணையில் அவையில் போன முறை நாங்கள் வரைக்கும் வந்து கண்ணு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை உண்டு ஒரு 6000 5000 வேண்டாம் அப்படி கொடுத்தா வந்து அந்த காசை வேண்டி கொண்டாவே இந்த இதுல இருந்து வந்து கீழே குதிப்பினோம். இவ்வளோ தூரம் இருக்கிறோம். இதுலேயே வந்து கீழே டைவ் பண்ணிக்கணும் அந்த பாறைகளில் படாமல். எக்கச்சக்க பேர் வந்து இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து சூரிய அஸ்தமனம் பார்க்குறக்காண்டி வந்து நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமான ஒரு வெளிநாட்டவர் போகிறாருண்டு. இருக்கிற எல்லாரையும் விட சரியான உயரமா. மற்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே வந்து ட்ரோ போர்ட்ரைட், இதில் ஒரு ஆளை இருத்தி வச்சு உடனே வந்து கீறி கொடுப்பினோம். அதுக்கேற்ற மாதிரி 15 நிமிஷத்தில் இந்த கீறி இருக்கு பாருங்க. இப்படி விஷயங்களை வந்து இங்கே எடுக்கிறேன்ல.
இதில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருக்கணும் பாருங்க. ஹெல்த் யூனிவர்சிட்டிக்கு இதை வேணும்னு இதில் அவையில் பாடி அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது, அவைகள்ட்ட இருக்கிற திறமையை காட்டி பெற்றுக்கொள்றதுக்காண்டி அதில் போட்டு பாடிக்கொண்டிருக்கணும். காலி கோட்டையில நிற்கிறோம். திடீரென்று எங்களை சந்திக்க வந்த நபர்
மர்ம நபர்,
எதேர்ச்சியா வந்தவங்க. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை எங்களை சந்திக்கிறாங்க.
என்ன கோவத்தோட இருக்கு
கதையண்டா பைக்ல வந்துக்கிறாங்களாப்பா அது. ஐயோ
காலிக்கு
சவுண்டா இருக்கு. நாங்க அங்கால போய் அப்படியோ கதைப்போம் வேணாம். நண்பர் வந்து நிற்கிறார். கனகாலத்துக்கு பிறகு இங்கால ஒரு சமையல் கோழிக்கறி வச்சுக்கிறோம். அதோட பானும் வேண்டியிருக்கிறோம். தமிழ் ப்ரோஸோட நடை பயணத்தோட இதை ஒப்பிட இல்லாது இருந்தாலுமே வந்து நண்பர் எங்களுக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறார். இந்த கடைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு
இல்ல என்னன்னு சொன்னா நீங்கள் அதாவது இப்ப இவ்வளவு காலம் நீங்களே சமைச்சு சாப்பிட்டு இருப்பீங்க. இப்ப கனகாலத்துக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல நீங்க வந்திருக்கிறோம்.
அப்ப உங்களோட சமையல்
தமிழ் ப்ரோஸ் சமையல்.
அப்ப கொஞ்சம் யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண சுவையோட உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
மிளகாத்தூளும் கொண்டு வந்தீங்களா?
ஆவா
இப்ப மிளகாத்தூள் யாழ்ப்பாணத்தூள்
ஆமா ஆமா.
சட்டி
Thanks bro, thanks bro, thanks bro, thanks bro, thanks bro, thanks bro.
தான் காணாத என்ன வேற லெவலா. இங்கால கடல் வாசம் வேற லெவலா இருக்கு.
நல்லா இருக்கு. வாசம் தட்டப்படி இருக்கு உடனே
அப்படியே கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு சமையல் ஒன்று செய்யறோம். என்னடா எல்லா கையிலையும் பச்சை ஊத்தி வச்சுக்கிறியா?
Wow, செம
அவன் வெள்ளக்காரன்,
ஓ அங்க
வெள்ளை கை நல்ல பச்சை ஆட்டோ
அவன் வெள்ளக்காரன்.
சரி. ஓ
அடிச்சிங்க. இந்த பச்சை உண்மையா நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இன்றைக்கு தமிழ் இரவு வந்து தமிழ் ப்ரோஸ் சமையல் நண்பர் வந்திருக்கிறபடியா ஸ்பெஷல் சமையல் இன்றைக்கு.
உண்மையா நல்லா இருக்கு.
வரைகளை பானோட வந்தவர் தலைவர்.
பானோட பானும் கோழிக்கறியும் இன்றைக்கு இரவு சாப்பாடு
பால்
சட்டப்படி தான் இருக்கு. நல்லா
சட்டப்படி இருக்கு.
அன்றைக்கும் பானும் தோழி கறினாலும் சாப்பிட்டாங்க.
சரி, அடுத்த நாள் காலை வந்து விடிஞ்சிட்டு காலை பொழுது. ஆனா வெயிலண்டா கொளுத்துது. என்ன எப்படி இருக்கு எங்கட அனுபவம் ஒரு நாள்?
கடும் வெயில் தான். உண்மைக்கும் நல்ல அனுபவம் தான். என்ன
இல்ல நீங்க பெறாத அனுபவம் இல்ல, நடைபயணத்துல வந்து எக்கச்சக்க அனுபவங்கள் வந்து பெற்றிருப்பாங்க. உண்மையிலேயே அது பயங்கரமான இது. நடந்து திரிஞ்சுட்டு போய் வாராண்டு நாங்க வேன்ல போய்க்க வந்து பரவாயில்ல, அதுல படுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப வெளியில படுத்தது என்ன மாதிரி இருந்தது? நல்ல காத்தோட்டமா இருந்தது.
இது நல்ல சட்ட பல இடம் உண்டு.
இதோ ரஜ்ஜி கறி வச்சு நாங்க வச்சுட்டு போன் சார்ஜ் இல்ல, மிச்ச வீடியோஸ் எடுக்கலாம் போயிட்டு பான் வண்டி நாங்களேண்டா நல்ல
பான் வாங்கி அதைத்தான் வெடியையும் சாப்பிடுனாங்களே என்ன.
ஓ பான் வண்டி வீடியோ அதைத்தான் இப்ப சூடு காட்டி சாப்பிட்டுட்டு எழும்பி நிக்கிறோம். இனி வந்து காலையில எங்க அங்க போறோம்?
காலியில காலி கோட்டை பார்க்க போகணும். மற்றது பார்ப்போம், உங்களை பீச் எல்லாம் கூட கிடக்கு பார்ப்போம். மேம்
சரி, பைக்கு நேற்று எத்தனை மத்தியால பைக் ஓட்டம்?
இந்த கடவுள் ஐயோ, பின்ன 6-7 மணி தான் வந்தோம் நாங்கள், செத்து போட்டோம்.
ஆக்கள் வந்து வெளியில தான் படுத்தது. இதுல ஊஞ்சல் கட்டிட்டு இந்த உள்ளுக்குள்ள படுக்கல தானே, வெளியில மாறி மாறி படுத்தது. நுழம்பு கடிக்கு என்ன என்ன சொல்லு?
அருமையா இருந்தது. நாங்க இதெல்லாம் படுத்தினோம்.
அப்ப விடிய விடிய காலை கடனுக்கு என்ன நீங்க அதை சொல்லுங்க உங்களோட அனுபவத்தை.
அதான் விடிய
பெட்ரோல் செட்டுக்கு.
அடுத்து பெட்ரோல் செட்டை கூட்டிக்கிட்டு போறது. எழும்பி விடிய எழும்பினோட வயிற்ற கிழக்கு வயிற்ற கிழக்கு தான் பக்கத்துல பெட்ரோல் செட் இருக்கு. இப்ப நாங்கள் பொது பப்ளிக் எப்படியும் ஒரு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு தான் வந்து இடம் செட் பண்றது.
ம்
பண்ணிட்டு இனி கடல்ல ஒண்ணுல குளியல போடுவோம். என்ன
இந்த கடல்ல குளிச்சா போலீஸ் பிடிக்கும்.
போலீஸ் பிடிக்க தேவையில்லை, இன்னும் தேட வேணும் இந்த வந்து போலீஸ்.
அதான் இந்த விடிய இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த விடிய பார்த்தீங்கன்னா சிங்கள மக்கள் எல்லாருமே சமைச்சிட்டு விடிய 9 மணிக்கே வந்து இதுல நிப்பாட்டிட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கணும். என்ன நல்லா ஃபன் பண்ணினோம்.
ம் நல்ல ஃபன் எடுத்தேன்.
என்ன அப்ப நாங்களும் ஒரு சமையலை போடுவோமா?
இன்றைக்கு வேற லெவலில் ஒரு சமையல் கொண்டு போடுறோம்.
ஞாயிறு ரெண்டாலே சண்டே சமையல். அந்த சண்டே சமையல்ல இன்றைக்கு தமிழ் ப்ரோஸ் இணைஞ்சு கொள்றார். என்ன
ஆட்டுக்கறியும் ஆட்டுக்கால் பாயாவும்
ஆட்டுக்கால் பாயா
ஒரு மாதிரி இவன் அந்த கடைக்கு வந்து நல்ல ஸ்டைலான உடுப்புகள் போட்டிருக்கான் மாடல்.
இல்லை, இவன் நடந்ததுக்கும் இப்போ நடந்த அப்புறம் இப்படி உடம்பு பண்ணி பார்த்தீங்க ஆளை
அதுதான் அந்த ஆள் நல்ல பொசு பொசுன்னு வந்து எப்போ கல்யாணம்
சும்மா வடியா வந்துட்டானே என்ன
கல்யாணம் எப்பானே 22 வயசு.
இவன்
கையில 2-3 வச்சிருக்கிறீங்க அவனு கேள்விப்பட்டேன்.
அப்படி எல்லாம் இல்லை. முட்டை ஓடுற கோழிக்குத்தான் தெரியும் வலி என்ற மாதிரி.
எங்க
நேற்று தெரிஞ்சல அந்த வேலி ஏன் சொல்ல
மோட்டர் சைக்கிள் இருக்கிறது தானே, பின்னுக்கு ஒரே இருக்கிறது குதிப்பு.
எங்க மிஸ்டர் புவனேசங்களங்க அவர் அப்படி ஆள்?
அவர் சூப்பர் ஃபன்னான ஒரு பாய்.
இந்த ஆள் ஆள் வெளியில கூப்பிடு வா வா.
அந்த பாட்டு கிடையாங்களா, கர்த்தரே நீ பாட சக்கரை வியாதி வராது.
அதுக்கு ஜெரின் தான் சரி.
நேற்று இரவு ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்களே ஐயா, வேத பாட்டு மாதிரி கிடந்தது, ஆனா குத்து பாட்டா கிடந்தது. ஐயா என்ன
என்ன மாதிரி சுகமா?
என்ன மாதிரி சமையல் ஒன்று போடுவோமா?
Ready ready ready.
சோமா வந்து லக்கேஜ் எல்லாம் கூட்டிட்டு என்ன உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வைக்கிறதுக்கு லக்கேஜ் இடமே இல்லை. ஆனா இங்க என்னன்னா வந்து விடிய வெளிச்சிடும், அதான் பிரச்சனை.
ரெண்டாவது நல்ல ஒரு நிம்மதியான நித்திரை கொண்டு வந்தது இரவு. ம்
சரி, இன்றைக்கு எப்படியோ என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியோ தொடர்ந்து பாருங்க. எங்க சேனலுக்கு வந்து புதுசா வந்திருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஆன்லைன் வந்ததுண்டா எங்களை பார்க்கறத சேர்த்து உடுப்பு எடுக்கிறதுக்கு வந்திருக்கு கடையில Tamil bros clothing centre, Chankanai and Trincomalee visit பண்ணுங்க.
முக்கியமா பெண்களுக்கான ஆடைக்கு தான் மெயினாக வந்தது.
ரைட், பெண்களுக்கான
ஆண்களுக்கான ஆடைகள் நார்மலாக நான் வீட்டிலிருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இப்போ இருக்குது. பெண்களுக்கான ஆடைகள்லாம் மெயினாக.
லேட்டஸ்டான ஆடைகள்.
அதை என்னென்னு சொன்னால் என்ன அந்த அனுபவம் வேணும், அதுக்காண்டி வந்தேன்.
ரைட், கல்யாணத்தை கட்டினீங்கன்னா மனசையும் செலக்ட் பண்ணதானே.
அதுக்கு வயசு சின்ன பொடியன் தானே என்ன.
பானை சின்ன ஆக்கள் இன்னும் எனக்கு ஒரு 3-4 வருஷம் கிடக்கு, அவருக்கு ஒரு 2 வருஷம் 1 வருஷம் கிடக்கு.
சரி, நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. இந்த சமைக்கிறதுக்கு வந்து தண்ணி ஏற்ற போனாங்க. இது இந்தியாவில பக்கத்துல ஃபுல்லாவே லைன் தண்ணி என்றபடியா வந்து வெளியில பெருசா டப்புகள் இல்லை. நான் அங்கால பக்கத்துல தான் எப்படியும் வீட்டுக்கு வெளியில ஒரு டப் ஒன்று வச்சிருப்பேன்.
ம்
இங்கால இல்ல, பெட்ரோல் செட்டில் எடுக்க போனாங்க வந்து பெட்ரோல் செட்டில் எங்களுக்கு தண்ணி தரையில. அது ஒரு சோகமா போயிட்டு இங்க இருக்கிற IOC petrol set ஒன்றுக்கு போனாங்க. அப்ப தண்ணி தரையில நாங்கள் வெளியில ஒரு 20 லிட்டரை வேண்டிட்டு வந்துட்டோம்.
ம்
சரி, இன்றைக்கு எப்படியோ பயணத்தை தொடருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க.
இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல 55வது நாள் இனிதே தொடங்குது. எங்களுடைய நண்பர்கள் வந்து இன்றைக்கு இணைஞ்சு கொள்ளினோம். எங்களோட பயணம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பாக்குற காட்டியத நாங்கள் வந்து ட்ரிங்கோல கடற்திறப்பு விழாக்காண்டி போனாங்க.
ஓ
ஆனா இருந்தாலுமே வந்து இப்படி ஒரு பொது இடத்துல வந்து என்ன மாதிரி நாங்கள் நித்திர கொள்றோம், என்ன மாதிரி எங்கட நாள் போகுதுன்ட்டு பாக்குறக்காண்டி வந்திருக்கு. இங்கால என்னடா நீ இவன ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கிறான்டா.
அவன் தெரியும் நாள் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆள்.
சரி, இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுன்ட்டு அப்படியே தொடர்ந்து பாருங்க. இன்றைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடிய பொழுதுலேயே இங்கால பார்த்தீங்கன்னா சிங்கள மக்கள் எல்லாம் வந்து சமைச்சு இந்த இடத்துல கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இங்கால கடற்கரை ஓரமாகத்தான் தங்கினாங்க. நல்ல காற்று, பெருசாக நுழம்பு கண்டு இல்லை. இதில் பாருங்க, இதுல எல்லாம் சமைச்சிட்டு இந்த கடல்ல தான் தண்ணி எடுத்து அவையிலுமே வந்து சமைச்ச பிளேட்டுகள் எல்லாத்தையும் வந்து கழுவி கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் கடல் தண்ணி இருக்கு, பரவாயில்லை. இன்றைக்கு எப்படியோ நாங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு அதோட சமைச்சு சாப்பிட போகிறோம்.
சரி சரி
பாடா நீ ஆரியோட செட் பண்ணி வீடியோ எடுக்க.
என்னடா குந்திட்டீங்க
வாங்க வாங்க பிரேன் டவுனுக்கு
நீங்க? சோர்ந்துட்டீங்களா? இப்படி வீடியோ பார்க்குறாங்க சொல்லுங்க, நீங்க கவலையா இருக்கிறீங்க, சோர்ந்துட்டீங்க.
என்ன கவலை? ஒரு கவலை இல்லை. கால் வலி.
கால்வலி என்ன அந்த பாட்டை எடுக்க பாடி.
அது வேணாம் வேணாம். கையை தட்டிப்பாரு, கை வலி வராது, நடனமாடிப்பாரு.
சரி, கை இதுல ஞாயிறு வழியா வந்து பெருசா க்ரௌட் இல்ல, கடைகள் எல்லாம் பூட்டி தான் இருக்கு. இன்றைக்கு
எந்த நாடு பண்ண
ஒரு மாதிரி விசாரிச்சு வந்துட்டோம் இங்கால ஷாப்புக்கு. நேற்று கோழி வந்து டவுனில் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லை ஆடு Galle municipal council mutton shop. இப்போ காலி கோட்டைக்கு வந்துருக்கிறோம். என்னதுக்காகனா தமிழ் ப்ரோஸ் நடக்க ஒரு மரம் வச்ச வராம். அந்த மரத்தை தேடி காலி கோட்டைக்கு வந்திருக்கிறோம்.
அந்த வீட்டு பகுதிகள் இருக்குதானே, ஆக்களோட வீடெல்லாம் இருக்குதானே இருக்குல்ல. ஒரு ஆளோட வீட்டுக்கு முன்னாலதான் பச்சை நான். ஆனா காளிக்கோட்டை மைக்கு வடிவா இருக்குது. ஒரு பழைய காலத்து நீர் ஒன்று தெரியும். அதை விட இங்க வெளிநாட்டுல இருக்கிற வீடும் வேற இந்த காளிக்கோட்டைக்குள்ள வந்து வந்து
ஓ, பிரெஞ்சு காலனி இப்போ இந்தியாவில்
அவன் படுத்து கிடக்குறான்.
இப்படியோ நாங்கள் சுத்தி சுத்தி பார்க்குறோம். உனக்கு அந்த ரோட்டு பிடிபடையில அதான் பெரிய சிக்கலாக கிடக்கு. இவ்வளோ வாகனங்கள் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. இதில் சமையல் செய்து கொண்டு கேட்க இங்கே பார்த்தீங்களா இளநீ அவையிலே வந்து கேட்ட இளநீ வேணுமாண்டு இந்த பச்சை இளநீ செவ்விளநியில் இப்போ இதை ஒருக்கா குடிச்சு பார்ப்போம்ட்டு வேண்டுறோம்.
நல்லா இருக்கும்.
இந்த இடத்துல வெக்கைக்கு நல்லா இருக்கும்.
ஓ
ஆல் சிலோன்.
ஓ ஓ பச்சை தண்ணி இந்த குடி விடு, அவனுக்கு வாய்க்க விடு.
இதாண்டா ஐயா வந்த கெஸ்ட்டுக்கு கொடுங்க ஐயா.
குடுறா, உனக்கு தேவையில்லை, அவனுக்கு கொடு.
முதல் இலங்கை சுத்தி நீங்க பயணம் செய்யறீங்க, இப்ப நாங்க ஒரு கெஸ்ட் கிட்ட வந்து நிக்கிறோம்.
வேலை செய், அவனுக்கு கொடு. நீ அவனுக்கு குடுறா,
கெஸ்ட்டுக்கு கொடுக்கணும்.
குடு குடு, அவனுக்கு குடு குடு குடு.
கொடுக்கல.
இந்த கப்ப என்னத்துல போட்டு அதுல கப்பாங்கி
சரி, இங்க வந்துட்டோம்.
அங்கால காத்தடிக்குது.
இதுல வச்சுதான் சமைக்க போறோம். சமையலுக்கான வேலைகள் எல்லாமே ஆரம்பம். ரம்பம்பம். காது தான் அடிக்குது, பார்த்து சமாளிச்சு சமைப்போம். இங்கால இது அடியில தான். டே ஏண்டா நீங்க சமைக்க போறோன்ட்டு உள்ள இருக்கிறீங்க?
தூக்குறாத, தூக்க.
நீங்க சமைக்க போறோன்ட்டு உள்ள இருக்கிறீங்க.
டேய்
என்ன பிரச்சனைடா, இவையெல்லாம் சமைச்சு தாரேன்றவ பிறகு பாத்தீங்கன்னா ஆள் பின் வேண்டிச்சு. ஏன் பின் வேண்டீங்க?
பின்வாங்க எல்லாம் அவன் சொல்லிக் கொடுக்கணும் எப்படி சமைக்கிறேன்.
கத்தரிக்காய் வெள்ளக்கறி.
அது அவன் வளமையா அவன் டேஸ்டா தான் சமைப்பான்.
இதெல்லாம் போட்டு அதுக்கு பிறகு இந்த சிக்கனை
நீங்க சொல்ல தேவையில்லை, செய்யணும். சொல் வீரனா இருக்க கூடாது, செயல் வீரனா இருக்கணும்.
இல்ல இல்ல,
இன்னைக்கு மட்டன் இல்லை அவன்ட்டுனா மட்டன் மட்டன் நல்ல வித்தியாசமா இருக்கா காய்ச்சுவோம்.
மட்டன் நல்லா வாசம் அடிக்கும்.
கொழுப்பு தானே.
இங்கே வந்து சோறு ஆகியுது, அதோட சேர்ந்து பருப்பு கறியும் வச்சு நாங்கள். பருப்பு கறி, இங்கால ரஜ்ஜி கறி. சோறுலாம் தயாராகிட்டு என்ன பிரச்சனைனா அவ்வளோ பசி, ஆத்திரம், சூடா ஆத்திரம், அவ்வளோ சூடாக இருக்குது.
ஒண்ணும் செய்யலாது.
சட்டிலேருந்து நேரடியாக இறக்கினோம், சூடாக காயுது இல்லை, அதனால சூடாக ஆத்தி கொண்டு இருக்கிறோம். இங்கால இதுக்கு ஒரு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சு
அடி வந்தா அடி.
கறியை முதல்ல வச்சுட்டு தெரியும். அதனால வந்து சோறு சுட சுட சோறு.
ஓகே, அவிஞ்சிட்டு தான் தண்ணி முக்கியம்.
கொல்லப்புறான்
இங்கால வெள்ளை சோறு, ரச்சி கறி, பருப்பு கறி, வெங்காயம் எல்லாம் காய்வீங்க.
வெங்காயம்
கூட்டாஞ்சோறு சுடுதுரா, சோறு சுடுதுரா.
கூட்டாஞ்சோறு.
அப்பா
ஓ சோறு அதெல்லாம் போட்டு ஆற விட்டுனா பருப்பு கறி லைட்டா சுடுது.
சாப்பாடு எப்படி இருந்தா தரமா இருக்கு.
தரமா இருக்கு. பருப்பு கறி வந்து சின்ன வயசுல எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல காய்ச்சி தந்த மாதிரி அருமையா இருந்தது.
அப்போ வந்த விருந்தாளிகள்லாம் நாங்கள் சிறப்பாக கவனிச்சுக்கிறோம்.
வேற லெவல்.
வேற லெவல்.
எங்களை நாங்க நடப்பயணத்துல கவனிச்சதை விட நாங்க கவனிச்சிட்டோம். நீங்க கவனிச்சிட்டீங்க. நாங்க நடப்பயணத்துல உங்களை கவனிச்சதை விட நீங்க கவனிச்சிட்டீங்க சாப்பாட்டால.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, சந்தோஷம்.
அடுத்த தடவை எப்படி நாங்க நீங்க நுவலேரியால நிக்கக்குள்ள வேற ட்ரை பண்றோம்.
வேற வேற ட்ரை பண்ணுங்க கட்டாயம்.
நாங்க வர்றது சந்தோஷமா இருக்கா இல்லாட்டி?
சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் அந்த செலவுக்கு காசெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இல்லை,
நல்ல விஷயம்,
அதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம்.
அருமையான விஷயம். அந்த ரெண்டு மங்க சாப்பிட முடியல.
ஐயோ, இதில் பார்த்தீங்கன்னா பொடியங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அதோட இங்கே சிங்கள மக்களும் எக்கச்சக்க பேர் இந்த இடத்துல வந்து நின்று சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.